ஹலோ மக்களே, இது இந்தியாவில், இது ஸ்ரீலங்காவில், இது எங்களோட நாடு ஜெர்மனியில் நாங்கள் வந்து எங்கள் அண்ணா விஜயோட படம் பார்க்க வந்திருக்கோம். குறிப்பாக சங்கீதா அக்காக்காக தான் பார்க்க வரோம். ஏனெண்டா எங்கட ஊர் பிள்ளைவா, அவன் ஹஸ்பண்டபடியாக தான் இந்த படத்தை நாங்கள் இங்கே ஊக்குவிக்கிறோம், அங்கீகரிக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் அங்கீகரிக்க மாட்டோம். ஸோ எந்த சங்கீதா அக்கா, எங்கட யாழ்ப்பாணத்து பிள்ளை சங்கீதா அக்கா அந்த மனுஷன் நடித்த படம் என்னபடியாக தான் அவர் கடைசியாக நடிக்கிற படம். அக்கா, நான் உங்களுக்காக தான் பார்க்க வந்தேன், சரியா? இல்லையண்டா இருபத்தஞ்சு யூரோ, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது யூரோ கொடுத்து நாங்கள் செலவழிச்சு வந்திருக்கிறோம் அக்கா. அந்த பாப்கார்ன் குவெல்லாம் சேர்த்தா ஒரு நூறு யூரோ வருது. அந்த ஒரு மணித்தியான சம்பளம் எங்களுக்கு. இவ்வளோ காசு கொடுத்து நாங்கள் பார்க்க வர்றது சங்கீதாக்கா உங்களுக்காக மட்டும்தான். ஓகே, மற்றது சஞ்சய்க்காவும் தான். விளங்குதா? அப்போ உங்களோட மனுஷன் தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம் அக்கா. அதால் பார்த்துட்டு நாங்கள் படம் என்ன மாதிரின்னு சொல்கிறோம். இதில் வந்து த்ரிஷா ஆடுறாளாம். த்ரிஷா ஆடேக்க பாருங்க, தேட்டரே கொளுத்தி விடுறேன் நான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அக்கா. சங்கீதாக்கா, சங்கீதாக்கா நீங்க கவலைப்படாதீங்க. த்ரிஷா அந்த அப்படி போடுக்க ஆடைக்குள்ள நான் தேட்டரே கொளுத்தி விட்டுறேன் இன்றைக்கு. ஓம் அக்கா, உங்களை நான் சும்மா விட மாட்டேன். உங்களுக்காக நான் நிப்பேன் அக்கா, சரியா? நான் உங்களோட பிள்ளை. ஓகே, கவலைப்படாதீங்க அக்கா.